அடிக்கடி அக்பருக்கு வரும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பதே பீர்பாலுக்கு வழக்கமாகிவிட்டது. அரசனின் கேள்விக்கு பதில் சொல்வது ஒரு அமைச்சரின் கடமைதானே. இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் அக்பர் அரசவையில் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த உலகத்தில் யார் கோழை, யார் வீரம் மிக்கவன் என்ற சந்தேகம் தோன்றியது. உடனே அரசவையில் இருந்த அறிஞர்கள் பலரை பார்த்து இந்த கேள்வியை கேட்டார். யாருக்கும் உடனே சரியான பதில் சொல்ல முடியவில்லை. பீர்பால் அப்போதுதான் அரசவைக்குள் நுழைந்தார். பீர்பாலை பார்த்து அக்பர் இதே கேள்வியை கேட்டார். தன்னம்பிக்கையோடு உழைப்பவன், உழைப்பினால் கிடைக்கும் பொருளை சிக்கனமாக செலவு செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றுபவன், சுய முயற்சி உள்ளவன், எப்போதும் சுறுசுறுப்பாக உள்ளவன் ஆகியோர் வீரம் மிக்கவர்கள் என்று கூறினார். அப்போது கோழை என்று யாரைச் சொல்லுவாய் பீர்பால் என்று அக்பர் கேட்டார். முயற்சியே இல்லாதவன், பிறர் பொருளுக்கு ஏங்குபவன், வேலை செய்து பிழைக்க விரும்பாதவன், குடும்பத்தை காப்பாற்றத் தெரியாமல் சாமியாராக போனவன், லஞ்சம் பெறுபவன் இவர்களே கோழைகள் மன்னா என்று பீர்பால் கூறினார். ஆனால் அக்பரோ இவற்றை அனுபவத்தில் கண்டால்தான் எனது கேள்விக்கான பதில் கிடைத்துவிட்ட திருப்தி கிடைக்கும் என்றார். பீர்பாலும் அதற்கு வழி செய்கிறேன் மன்னா என்று வாக்களித்தார். சில நாட்களில் அக்பரின் பிறந்த நாள் வந்தது. அதை முன்னிட்டு ஒரு வாரம் அரண்மனையில் விருந்து நடைபெறும் என்று பொதுமக்களுக்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. நகர மக்கள் யாவரும் நாள்தோறும் அரண்மனைக்குச் சென்று விருந்து உண்டு வந்தார்கள். விருந்தை கவனித்துவிட்டு அக்பரும் பீர்பாலும் நகருக்கு வெளியே உலாவச் சென்றார்கள். அங்கே வயதான ஒருவர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார். மன்னன் வந்திருப்பதை கூட கவனிக்காமல் தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். அதை பார்த்த அக்பர், ஐயா பெரியவரே, அரண்மனையில் 2 நாட்களாக விருந்து நடைபெறுகிறதே, அனைவரும் சென்று வயிறார உண்டு வருகிறார்களே, நீர் மட்டும் ஏன் போகவில்லை என்று கேட்டார். நீங்கள் கூறியதற்கு நன்றி. விருந்து நடப்பதை நானும் அறிவேன். ஆனாலும் என் கையால் உழைத்து அதில் கிடைக்கும் உணவை உண்டால்தான் மன நிம்மதி கிடைக்கும். ஒரு வாரம் அரண்மனையில் விருந்து நடைபெறும். பிறகு மீதி நாட்களுக்கு என்ன செய்வது? உழைத்துதானே ஆக வேண்டும் என கூறி தனது வேலையை தொடர்ந்து செய்தார் பெரியவர். பார்த்தீர்களா மன்னா, வீரம் மிக்க மனிதர் இவர்தான் என்றார் பீர்பால். அக்பரும், ஆமாம் பீர்பால், நான் கேட்ட கேள்விக்கு இன்று அனுபவத்தில் விடை கிடைத்துவிட்டது என்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.